ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ninth standard நியூ தமிழ் புக்கில் இயல் மூணு பார்க்கலாம். ஏறு தழுவுதல், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், அகழாய்வுகள், வல்லின மிகும் இடங்கள், திருக்குறள். ஏறு தழுவுதல். வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படுவது மாடுகள். தமிழர்களின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள நூல் வந்து கலித்தொகை. முல்லை நில ஆயர்கள் பங்கேற்கும் நிகழ்வு ஏறு தழுவுதல். எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். முல்லைக்கலி கலித்தொகையில் ஏறு தழு ஏறு தழுவுதல் களம் குறித்த அடிகள் கூறப்பட்டுள்ளது. காளைகளின் பாய்ச்சல் பற்றி குறிப்பிடும் நூல் கலித்தொகை. திமில் பெருத்த காளைகள் பல காலாலே தரையை கிளறி புழுதியை எழுப்பின. சில நிலத்தை நொறுக்கின, சில மண்டியிட்டு பாய்ந்தன. இந்த காளைகள் மிடுக்குடனும் வீரத்துடனும் போருக்கு செல்லும் மருத நில வீரர்களை நிகர்த்தனவாக இருந்தன. இதை கூறுவது கலித்தொகை. நீரு எடுப்பவை, நிலம் சாடுபவை, மாற்று சேற்று சிலைப்பவை, மண்டி பாய்பவை, துளங்கு இமிழ் நல் ஏற்றினம் பல களம்புகும் மள்ளர் வனப்பு ஒத்தன. கலித்தொகை. கலித்தொகை தவிர ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்படும் பிற நூல்கள் சிலப்பதிகாரம், புறப்பொருள் வெண்பாமாலை. சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது ஏறு தழுவுதலை பற்றி கூறப்படக்கூடிய சங்க இலக்கியம். புறப்பொருள் வெண்பாமாலைங்கிறது ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்படும் இலக்கண நூல். அப்போ வந்து இதில் கொஸ்டின் கேட்டாங்கன்னா, இப்போ ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிட குறிப்பிடப்படும் சங்க இலக்கிய நூல் எது அப்படின்னு கேட்டால் சிலப்பதிகாரம். ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டால் புறப்பொருள் வெண்பாமாலை. ஏறு தழுவுதல் பற்றி பிற்கால சிற்றிலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பள்ளு பள்ளு இலக்கியம். எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை பதிவு செய்துள்ளது கண்ணுடையம்மன் பள்ளு. எருது விளையாடி மரணமுற்றவன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருதார் கல் உள்ள இடம் எது அப்படின்னா சேலம். சேலம் நடுகல்லில் கோவுரி சங்கன் கருவந்துறையிலேயே எருது விளையாடி பட்டான் சங்கன் மகன் பெரிய பயலு நட்ட கல்லு. அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, கருவந்துறை என்ற ஊரில் எருது விளையாடி இறந்தவனாகிய சங்கன் என்பவனுக்கு அவன் மகன் பெரிய பயல் எடுத்த நடுக்கல் அப்படிங்கிறது இதனுடைய பெயர். கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற ஒரு பண்டைய ஓவியம் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கரிக்கையூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற ஓவியம் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கரிக்கையூரில் இருக்குது. திமிலுடன் கூடிய காளையை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அதில் உள்ள கல்லூத்து மேட்டுப்பட்டி மேட்டுப்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குது. திமிலுடன் கூடிய காளையினை ஒருவர் அடக்குவது போன்ற ஓவியம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கல்லூத்து மேட்டுப்பட்டி. திமிலுடன் கூடிய ஒரு காளை ஓவியம் எங்கே இருக்குது அப்படின்னா தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை அருகே உள்ள சித்திரக்கல் புடவு. திமிலுடன் கூடிய காளை ஓவியம் தேனி மாவட்டம் மயிலா மயிலாடும்பாறை அருகே உள்ள சித்திரக்கல் புடவில். காளை மாடு எங்கே முக்கிய பங்கு வகிக்குன்னா சிந்துவெளி நாகரிகம். காளையினை தெய்வமாக வழிபட்டவர்கள் சிந்துவெளி மக்கள். அகழாய்வு சான்று மூலம் அது தெரியுது.
சிந்துவெளி அகழாய்வில் கண்டறியப்பட்ட மாடு தழுவும் கல்முத்திரை தமிழரின் தொல்லியல் அடையாளமாக ஏறு தழுவுவதை குறிப்பதாக குறிப்பிட்டவர் ஐராவதம் மகாதேவன். சிந்துவெளி அகழாய்வில் கண்டறியப்பட்ட மாடு தழுவும் கல்முத்திரை தமிழர்களின் தொல்லியல் அடையாளமாக ஏறு தழுவுதலை குறிப்பதாக தெரிவித்தவர் ஐராவதம் மகாதேவன். ஏறு தழுவுதல் வந்து முல்லை நில மக்களின் அடையாளம். மருத நில மக்களுக்கு வந்து மருத நிலம் அப்படின்னா வயல், அப்போ வேளாண்குடி தொழில் உற்பத்தி. பாலை நில மக்களுக்கு போக்குவரத்து, வேளாண் உற்பத்தியின் பண்பாட்டு அடையாளம். காளை மாடுகள் அழைக்கப்படுவது ஏர் மாடுகள், எருதுகள், ஏறுகள். ஏறு தழுவுதலின் வேறு பெயர் மாடு பிடித்தல், மாடு அணைதல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி மஞ்சு விரட்டு, எருது கட்டி, காளை விரட்டு, எருது விடுதல், ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு பேச்சு வழக்கில் திரிவுற்று ஜல்லிக்கட்டு என்றாயிற்று. மா மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற வளையம் சல்லி. துணியில் முடித்து மாட்டின் கொம்பில் கட்டி விடுவது சல்லி நாணயங்களை. அந்த காலத்தில் தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் நாடு ஸ்பெயின். இந்த விளையாட்டில் ஆயுதங்களை பயன்படுத்துவதும் உண்டு. தமிழகத்தில் ஏறு தழுவுதலில் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்துவது கூடாது. ஏறு தழுவுதல் ரெண்டாயிரம் ஆண்டுகள் கால தொன்மையானது. அன்பையும் வீரத்தையும் ஒரு சேர வளர்த்தெடுக்கும் விளையாட்டு ஏறு தழுவுதல். முன்னோர்களின் பண்பாட்டு கூறுகளை பேணி காப்பது நம் கடமை. மணிமேகலை சீத்தலை சாத்தனார். புகார் நகரோடு அதிகம் தொடர்புடைய இந்திரவிழா பற்றி குறிப்பிடும் நூல்கள் மணிமேகலை, சிலப்பதிகாரம். இந்திரவிழா நிகழ்வுகளை நம் கண்முன்னே காட்சிப்படுத்துவதாய் அமைவது மணிமேகலையில் உள்ள விழாவரை காதை. இந்திரவிழா நிகழ்வுகளை நம் கண்முன்னே காட்சிப்படுத்துவதாக அமைவது மணிமேகலையில் உள்ள விழாவரை காதை. மணிமேகலை பாட்டு விழாவரை காதையில் மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடென்னும் இத்திறம் தத்தம் இயல்பின்றி காட்டும் சமய கணக்கரும் தந்துரை போகிய அமைய கணக்கரும் அகலாராகி தோரண வீதியும் தோமரு கோட்டியும் பூரண கும்பமும் பொலம்பாலிகைகளும் பாவை விளக்கும் பலவுடன் பரப்புமின் காய்குலை கமுகும் வாழையும் வஞ்சியும் பூக்கொடி வள்ளியும் கரும்பும் நடுமின் பத்தி வேதிகை பசும்பொன் தூணத்து முத்து தாமம் முறையோடு நாற்றுமின் விளவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின் கதலிகை கொடியும் காலூன்று விலோதமும் மதலை மாடமும் வாயிலும் சேர்த்துமின் தன்மணற் பந்தரும் தாழ் தரு பொதியினும் புன்னிறை நல்லுரை அறிவீர் பொருந்துமின் ஒட்டிய சமயத்து உருபொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கரு பாங்கறிந்து ஏறுமின். இந்த இந்த லைன் வந்து கொடுத்துட்டு என்ன பாட்டு லைன்ட்டு கேட்பாங்க. ஒட்டிய சமயத்து உருபொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின். இது எங்களோட லைனு? மணிமேகலை. பற்றற மாக்கள் தம்முடன் ஆயினும் செற்றமும் கலாமும் செய்யாத அகலுமின். செற்றம் செற்றம் கலாம், செற்றம்னா அதாவது கலாம் அப்படின்னா என்னென்னா சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருங்க. வெண்மலர் குண்டமும் பூஞ்சிரி வேலையும் தன்மணல் துருத்தியும் தாழ்பூந்துறைகளும். தாழ்பூந்துறை அப்படிங்கிறது வினைத்தொகை. தேவரும் மக்களும் ஒத்து திரிதரும் நாளேல் நாளினும் நன்கறிந்தீர் என ஒற்றுவாழ் மறவரும் தேரும் மாவும் களிரும் சூழ்தர கண்முரசு ஏம்பி பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி அணிவிழா அறைந்தனன் அகநனன் மருங்கன்.
அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிருக்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையுள்ளும் அல்லது கண்டது இல். அறவண அடிகள் வந்து மணிமேகலையிடக்கூடிய அடிகள் தான் இது. இந்த பாட்டில் இன்னும் அடிக்கடி கேட்பாங்க. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிருக்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையுள்ளும் அல்லது கண்டது இல். அறவண அடிகள் வந்து மணிமேகலையிட்ட கூறிய வரிகள் தான் இது. இந்த வரியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒட்டிய சமயத்து உருபொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின். இந்த லைனும் இது மணிமேகலை. இது கொஞ்சம் நமக்கு குழப்பமாக தான் இருக்கும். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின்னா சிலப்பதிகாரம் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஆன்சர் வந்து மணிமேகலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இப்படியும் கேட்பாங்க, பட்டி மண்டபத்தை பற்றிய செய்திகள் வந்து எதில் கூறப்பட்டிருக்கு அப்படின்னா மணிமேகலை. அடுத்து பொருள்கள். சமய கணக்கர் அப்படின்னா சமய தத்துவவாதிகள். சமய கணக்கர்னா சமய தத்துவவாதிகள். படைமாக்கள்னா பலமொழி பேசும் மக்கள். குழியி அப்படின்னா ஒன்று கூடி. தோம் அப்படின்னா குற்றம். கோட்டி மன்றம். பொலம் அப்படின்னா பொன். வேதிகை திண்ணை. தூணம் அப்படின்னா தூண். தாமம் அப்படின்னா மாலை. கதலிகை கொடி அப்படின்னா சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. கதலிகை கொடி அப்படின்னா சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. அடுத்து காலூன்று கொடி. காலூன்று கொடினா கொம்புகளில் கட்டும் கொடி. இது குழம்பமா இருக்க எப்படி படிக்கணும்னா கதலிகை கொடினா கதலி பழம்னு சொல்லுவாங்க. அந்த க அது பழம் எப்படி இருக்கும்? சிறு சிறு பழமாகவே வந்து குட்டி குட்டி பழமாக இருக்கும். அதான் சிறு சிறு கொடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. காலூன்று கொடி, காய் இருக்கா அப்போ கோ கோல ஸ்டார்ட் ஆகும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காலூன்று கொடி அப்படின்னா கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம். விலோதம் அப்படின்னா துணியானால துணியால் ஆன கொடி. துணியால் ஆன கொடி. வசினா மலை. வசினா மலை. செற்றம் அப்படின்னா சினம். கலாம் அப்படின்னா போர். துருத்தி அப்படின்னா ஆற்றிடை குறை, ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. இந்திர விழாவை காண வந்தோர் யாரெல்லாம் அப்படின்னா உலகியல் தத்துவம் வீடு பேற்றை உணர்த்தும் சமயவாதிகள், கால கணிதர்கள், கடவுளர்கள், தேவர்கள், அப்புறம் அயல் நாட்டினர்கள், ஐம்பெரும் குழு, எண் பேராயம். விழா முன்னேற்பாடுகள் பற்றி அறிவிக்கிறாங்க. எப்படி அறிவிச்சாங்க அந்த பாட்டில்? தோரணம் கட்டிய தெருக்கள், குற்றமில்லாத மன்றங்கள், பூரண கும்பம், பொலம்பாலிகை, பாவை விளக்கு, குலைமுற்றிய பாக்கு மரம், வாழை மரம், வஞ்சி கொடி, பூங்கொடி, கரும்பு நட்டு வைக்கிறது. அதே மாதிரி வீடுகள் தெருக்களில் தங்க தூண்களில் முத்து மாலைகளை தொங்க விட்டாங்க. சேர்த்து கெட்ட துகில் கொடி, கம்புகளில் கட்டிய கொடி, மாடல் மாடங்கள்லாம் இது மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி புது மணல் வந்து பல பல மணல் மாற்றுமின் புது மணல் பரப்புமின்னு வரும். மா மணலை வந்து என்ன பண்ணாங்க? புது மணல் பரப்புனாங்க. அடுத்து பந்தல்களில் ஊர் மன்றங்களில் நலனை பற்றி சொற்பொழிவாற்றுங்கள். சமயத்துக்கு ஏற்ப பட்டி மண்டப முறைகளை வாதிட்டு தீர்வு காணுங்கள். பகைவர்களிடம் கூட கோபமும் பூசமும் கொள்ள வேண்டாம். அவர்களை விட்டு விலகி நில்லுங்கள். இருபத்தி எட்டு நாளும் தேவ தேவரும் மக்களும் மகிழ்வுடன் உலவி வருவர் என்பதை அறிவியுங்கள்.
அப்புறம் பார்த்தோன்னா காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை சூழ பசியும் நோயும் பகையும் நீங்கி மழையும் வளமும் எங்கும் பெருகுவதாக என்று முரசறைவோன் வந்து வாழ்த்தி அறிவிக்கிறான். ஐம்பெரும் குழுல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அமைச்சர்கள், படைத்தலைவர்கள், சடங்கு செய்வோர், சாரணர், ஒற்றர். இதில் பார்த்தோம் அப்படின்னா படைத்தலைவர் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஐம்பெரும் குழுலையும் இருப்பாங்க, எண் பேராயத்துலையும் இருப்பாங்க. இதில் கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஐம்பெரும் குழு அப்படின்னு கொடுத்துட்டு கீழ்கண்டவற்றில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுப்பாங்க. அப்புறமா ஐம்பெரும் குழுவில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதையும் எண் பேராயத்தில் யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கண்டிப்பாக அதை படித்து தான் வச்சுருக்கணும். அது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா அமைச்சர்கள், படைத்தலைவர், சடங்கு செய்வோர், சாரணர், ஒ தூதர். சாரணருக்கு பதிலாக ஒற்றர் அப்படின்னு கொடுத்தாலும் சாரணரும் ஒற்றரும் ஒன்று தான். அமைச்சர், படைத்தலைவர், சடங்கு செய்வோர், சாரணர், ஒற்றர், சாரி தூதர். சாரணர்னா ஒற்றர், தூதர், இந்த அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அமைச்சர், படைத்தலைவர், சடங்கு செய்வோர், சாரணர், தூதர். அதில் வந்து சாரணர் அப்படின்னா ஒற்றர். அடுத்து எண் பேராயத்தில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா எட்டு பேர் இருப்பாங்க. இந்த ஐம் ஐம் ஐம்பெரும் குழுவிலையும் எண் பேராயத்துலையும் வந்து ரெண்டு பேருக்கும் பொதுவாக யாருன்னா படைத்தலைவர் அப்படிங்கிறது ரெண்டுலேயுமே வரும், பொதுவாக இருக்கும். இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து எண் பேராயம் பார்த்தீங்கன்னா கரணத்திலையவர், கரும விதிகள், கனக சுற்றம், கடை காப்பாளர். இந்த நாளும் காக்கா அந்த கா வரிசையிலே வரும். கரணத்திலையவர், கருண விதி கரும விதிகள் கரும விதிகள், கனக சுற்றம், கடை காப்பாளர். அடுத்து நகரமாந்தர், படைத்தலைவர். நகரமாந்தர் எங்கே பட படைத்தலைவர் நகரமாந்தர்லாம் எங்கே? நகரத்தில் தான் வந்து படைத்தலைவர் இருப்பார். அப்போ நகரமாந்தர் படைத்தலைவர். அடுத்து யானை வீரர், இவுளி மறவர். யானை வீரர், இவுளி மறவர். இந்த எட்டு பேரும் வந்து எண் எண் பேராயம். ஐம்பெருங்குழுவில் வந்து அமைச்சர், படைத்தலைவர், சடங்கு செய்வோர், சாரணர், தூதர். எண் பேராயத்தில் வந்து கர்ணத்திலையவர், கர்ம விதிகள், கனக சுற்றம், கடை காப்பாளர். நகரத்தில் நகரமாந்தர் வந்து எங்கே இருப்பார்? படைத்தலைவர் வந்து நகரத்தில் இருப்பார். அப்போ நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர். தோரண வீதியும் தோமரு கோட்டியும் அப்படின்னா இது என்னது? எண்ணும்மைகள். உம் உம் அப்படின்னு ரெண்டு டைம் வந்துச்சுன்னா அது எண்ணும்மை. அடுத்து காய்குலை கமுகு, பூக்கொடி வள்ளி, முத்து தாமம். இதான் வந்து என்னென்னா ஐவேற்றுமை வந்து இதில் மறைந்து வந்திருக்குது. அப்போ இது ரெண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொக்க தொகை. மாற்றுமின் பரப்புமின் ஏவல் வினைமுற்றுகள், உரு பொருள் உரிச்சொற்றொடர், தாழ்பூந்துறை வினி வினைத்தொகை. இது கொஞ்சம் வினைத்தொகையிலே வித்தியாசமாக இருக்கும், அதனால் இது அடிக்கடி கேட்பாங்க. தாழ்பூந்துறை அப்படின்னா அது வந்து வினைத்தொகை. பாங்கறிந்து ரெண்டாம் வேற்றுமை தொகை. நன்மணல் தன்மணல் நல்லுரை பண்பு தொகைகள். பரப்புமின் பரப்பு கூட்டல் மின் அப்படின்னு பிரிப்போம். அடுத்து நூல்வழி தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலம் சிலப்பதிகாரம் மணிமேகலை. வேறு பெயர் மணிமேகலை துறவு. மணிமேகலையினுடைய துறவு வாழ்க்கை கூறுவதால் இது மணிமேகலை துறவு. பெண்மையினை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எதுனா மணிமேகலை. பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம் சொற்சுவை பொருட்சுவை இயற்கை வர்ணனை நிறைந்தது மணிமேகலை. மணிமேகலை ஒரு பௌத்த சமய காப்பியம். இப்போ வந்து ரெண்டு காப்பியங்கள் மட்டும்தான் பௌத்த சமய காப்பியம். ஐம்பெரும் காப்பியங்கள் எதெல்லாம் அப்படின்னா மணிமேகலையும் குண்டலகேசியும் மட்டும்தான் பௌத்த சமய காப்பியம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா குண்டு மணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குண்டு மணி. மீதி எல்லாமே வந்து சம ஐம்பெரும் காப்பியங்களை மீதி எல்லா காப்பியமும் இப்போ சிலப்பதிகாரம்னு எடுத்தாலும் அது சமண சமய காப்பியம்தான். மணிமேகலையும் குண்டலகேசியும் மட்டும்தான் பௌத்த சமய காப்பியம் ஐம்பெரும் காப்பியங்களில். ஐஞ்சிருங்காப்பியங்களில் வந்து ஐந்து காப்பியமுமே சமண சமய காப்பியம்தான். கதை அடிப்படையில் சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி தான் மணிமேகலை. காதைகள் வந்து முப்பது. முதல் காதை விழாவரை காதை. ஆசிரியர் இயற்றியவர் வந்து சீத்தலை சாத்தனார். இயற்பெயர் சாத்தன். ஊர் வந்து திருச்சியை சேர்ந்த சீத்தலை என்னும் ஊரில் பிறந்து ம மதுரையில் வாழ்ந்தவர். அவருடைய ஊர் வந்து திருச்சி. திருச்சியில் உள்ள சீத்தலை அப்படிங்கிறது அவருடைய ஊர். ஆனால் வாழ்ந்தது வந்து மதுரை. தொழில் வந்து கூலவாணிகம். கூலன் அப்படின்னா வ தானியம். அழைப்பது மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சீத்தலை சாத்தனார் வந்து பிறந்தது எங்கே அப்படின்னு கேட்டாங்கன்னா திருச்சியை சேர்ந்த சீத்தலை. அவர் வாழ்ந்தது தான் எங்கன்னா மதுரை. அவரை அழைக்கிறது எப்படி அழைப்போம்? மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்லுவோம். மதுரையில் கூலவாணிகம் செஞ்சிருக்கிறார். கூலனா தானியம், தானிய வாணிகம் செஞ்சிருக்காரு, அதனால சொல்கிறோம். ஆனால் அவர் பிறந்த இடம் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா திருச்சியில் இருக்கக்கூடிய சீத்தலை. சீத்தலை சாத்தனாரும் இளங்கோவடிகளும் சமகாலத்தவர்கள். தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற் புலவன் என்று சாத்தனாரை பாராட்டியவர் இளங்கோவடிகள். அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிருக்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள்ளும் அல்லது கண்டது இது. இது அறவணடிகள் வந்து மணிமேகலையிட்ட கூறியது. காளைப்போர் பற்றிய செய்திகள் அதிகம் இடம்பெறும் நூல்கள் வந்து இடங்கள் பார்த்தீங்கன்னா எகிப்து பெனிஹாசன் சித்திரங்களில், கிரீட் தீவில் கிஸ் கினோசல் கினோசல் எனும் இடத்தில் உள்ள அரண்மனை சித்திரங்களில். அகழாய்வுகள் அகழாய்வுகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலப்பகுதியில் தோண்டி செதுக்கி ஆராய்தல் அகழாய்வு. வரலாறு முழுமை பெற உதவுவது அகழாய்வு. கீழடி அகழாய்வில் சுடுமண், உலோகப் பொருட்கள், முத்து கிளிஞ்சல்கள், மான் கொம்பு, சோழி, கருப்பு சிவப்பு பானை, சதுரங்க காய்கள், சங்கு வளையல்கள், தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், உரை கிணறுகள் உள்ளிட்ட பல பொருட்கள் கிடைத்துள்ளன. இந்த பொருட்களின் தொன்மை சுமார் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவை. இதுவரை அகழாய்வு செய்யப்பட்ட பெரும்பான்மையான இடங்கள் இறப்பு தொடர்பான தடயங்களை வெளிப்படுத்துகின்றன. ஆனால் கீழடி அகழாய்வு வந்து தமிழரின் உய உயரிய நாகரிகத்தை காட்டுவதாக அமைந்துள்ளன. நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றில் ராபர்ட் ப்ரூஸ் பூட் சென்னை பல்லாவரம் செம்மண் மேட்டு பகுதியில் எலும்பு மற்றும் கற்கருவிகளை கண்டுபிடித்தார். எங்கே கண்டுபிடிச்சாரு? ராபர்ட் ப்ரூஸ்ங்கிறவர் பல்லாவரம் பல்லாவரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் எலும்பு மற்றும் கற்கருவிகளை கண்டுபிடித்தார். இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட முதல் கல்லாயுதம் ராபர்ட் ப்ரூஸ் கண்டறிந்த கற்கருவி. ரோமானியர்களின் பழங்காசுகள், பழைய காசுகள் எங்கே வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா கோவை. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பழைய காசுகள், காசு புழக்கம் எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னா கோயம்புத்தூரில் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்கே வந்து நிறைய தொழில் அதிகமாக இருக்கிறதுனால காசு வந்து அதிகமாக புழங்கும். அப்போ நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், பழங்காசுன்னு வந்தால் அது வந்து கோவை. ரோமானிய மண்பாண்டங்கள், மண்பாண்டங்களை வந்து அதுக்கு வந்து அரிக்கமேடு. அரிக்கமேடு மண்பாண்டங்கள் வந்து எப்போவுமே என்ன ஆகுது, எதையுமே வந்து அரிக்காது. இப்போ ஊறுகாயெல்லாம் வந்து மண்பாண்டத்தில் போட்டு வைப்போம். சொல்லுவாங்க ஏதாவது அரிக்காது, பார்த்த அந்த ம ஊறுகாய் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அரிக்கமேடுங்கிறது மண்பாண்டங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுமக்கள் தாளிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு ஆதிச்ச நல்லூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள முதுமக்கள் தாளி. இதுவும் வந்து முக்கியமான கொஸ்டின். முதுமக்கள் தாளி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு பதினான்கு ஆதிச்சநல்லூர். தமிழர்கள் உணவு, உடை, வாழ்விடம் இயற்கையை சிதைக்காத இயல்பு கொண்டது. பட்டி மண்டபம் அப்படின்னு சொன்னோன்னா அது இலக்கிய வழக்கு, பேச்சு வழக்கில் பட்டி மன்றம் அப்படின்னு சொல்லுவோம். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம். இது வந்து சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்குது. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் சிலப்பதிகாரம். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின், இது வந்து மணிமேகலை. ஏற்கனவே இந்த பாட்டில் பார்த்தோம்ல, பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின். என்னன்னா அந்த விழாவில் இருபத்தி எட்டு நாள் நடக்கிற இந்திர விழாவில் வந்து பட்டி மண்டபங் பட்டி மன்றங்கள்லாம் நடத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை ஏட்டினோடு இரண்டும் அரியேனையே அப்படின்னு சொல்றது திருவாசகம். பண்ண அரும் கலை தெரி பட்டி மண்டபம் அப்படிங்கிறது கம்பராமாயணம் பாலகாண்டம் நகரப்படலம். பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம் அப்படிங்கிறது கம்பராமாயணம் பாலகாண்டம் நகரப்படலம். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படிங்கிறது சிலப்பதிகாரம். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின், பட்டி மண்டபத்தில் போய் பாங்கறிந்து ஏறி பேசுங்க அப்படின்னு சொல்கிறது மணிமேகலையில் அந்த விழாவரை காதையில். பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை ஏட்டினோடு இரண்டும் அரியேனையே அப்படின்னு சொல்கிறது திருவாசகம். பண்ண அரும் கலைத்தெறி பட்டிமண்டபம் கம்பராமாயணம் பாலகாண்டம் நகரப்படலம். அப்புறம் ஆறாரோ ஆறிராரோ ஆறாரோ ஆறிராரோ தூங்காத கண்ணே உன்னை தூங்க வைப்பேன் ஆறிராரோ, மாம்பழத்தை கீறி வயலுக்கு உரம் போட்டு தேன் பார்த்து நெல் விளையும் செல்வந்தனார் புத்திரனோ. இந்த பாட்டு நாட்டுப்புற தகவலாளர் வேலம்மாள் பாடிய பாட்டு. நாட்டுப்புற தகவலாளர் வேலம்மாள். இது ஒரு டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி நமது தேசிய கலாச்சாரம் என்பது மக்களின் இதயத்திலும் ஆன்மாவிலும் உள்ளது அப்படின்னு சொன்னது காந்தி. வெற்றியாளர்கள் வித்தியாசமாக எதையும் செய்ய மாட்டார்கள், விஷயங்களை வித்தியாசமாக சிந்திப்பாங்க அப்படின்னு சொன்னது என்ன ஷிவ் கெரோ. மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் அதிகமான அன்பும் தொண்டும் இல்லாமைதான் அப்படிங்கிறது அன்னை தெரசா. உங்கள் கனவு நனவாகும் முன்பே அதை பற்றி கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னது ஏபிஜே அப்துல் கலாம். மக்களின் கலை அவர்களின் மனதுக்கு ஒரு உண்மையான கண்ணாடி அப்படின்னு சொன்னது நேரு. அடுத்து அரியலூர் பெரம்பலூர் பற்றி. உலகில் மிகப்பெரிய கல்மரம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது அரியலூர் பெரம்பலூர். டைனோசர்கள் உலவி திரிந்த தமிழ்மண் அரியலூர் பெரம்பலூர். பெரம்பலூர் மாவட்டத்தில் கடல் பகுதி இருந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளது. அரிய ஊர்கள் அரியலூர் க பெரம்பலூர்.
தென்னிந்தியாவின் அடையாள சின்னம் காங்கேயம் மாடுகள். தமிழக மாட்டினங்களின் தாய் காங்கேயம். காங்கேயம் மாடுகள் பிறக்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஆறு மாதம் வளர்ந்த பிறகு சாம்பல் நிறத்திற்கு மாறிவிடும். பஸ் ஃபஸ்ட்டு வந்து காங்கேயம் மாடு பிறக்கும்போது என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா சிவப்பு கலரில் இருக்கும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா சாம்பல் நிறத்தில் மாறிடும். பசுக்கள் பொதுவாக எப்படி இருக்குன்னா சாம்பல் அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கும். மிடுக்கான தோற்றம் ஏறு தழுவுதல் நிகழ்வுக்கு பெயர் பெற்றது காங்கேயம் மாடுகள். காங்கேயம் காளைகள். காங்கேயம் காளைகள் ஏர் உழ வண்டிகளுக்கு உதவுது. காங்கேயம் மாடுகள் விரும்பி வாங்கி செல்லப்படுவது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா. காங்கேயம் மாடுகள் ஏற்றுமதி செய்யப்படுவது இலங்கை, பிரேசில், பிலிப்பைன்ஸ், மலேசியா. காங்கேய மாடுகள் எங்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா, எங்கே விரும்பி வாங்கி செல்லப்படுறாங்கன்னு தமிழ் இங்கே இந்த இந்திய அளவில் பார்த்தோன்னா கேரளா, ஆந்திரா, கர்நாடகா. வெளிநாடுகளுக்கு எங்கே ஏற்றுமதினா இலங்கை, பிரேசில், பிலிப்பைன்ஸ், மலேசியா. காங்கேய மாடுகளின் உருவம் பொறித்த கிமு முதல் நூற்றாண்டை சேர்ந்த சேரர் கால நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள இடங்கள் கரூர், அமராவதி ஆற்றுத்துறையில். காங்கேய மாடுகளின் உருவம் பொறித்த கிமு முதல் நூற்றாண்டை சேர்ந்த சேரர் கால நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள இடங்கள் கரூர், அமராவதி ஆற்றுத்துறையில். தமிழ் நாகரிகமும் பண்பாடும் அப்படிங்கிறத எழுதினது யாருன்னா ஆ தட்சிணாமூர்த்தி. ஆ தட்சிணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழ் பண்பாடும் அப்படிங்கிறது வந்து மா ராசமாணிக்கனார். தமிழ் நாகரிகம் பண்பாடு அப்படின்னா தட்சிணாமூர்த்தி. தமிழக வரலாறு பண்பாடு, நாகரிகம் பண்பாடு தட்சிணாமூர்த்தி, வரலாறு பண்பாடு வந்து ராசமாணிக்கனார். வரலாறு பண்பாடு ராசமாணிக்கனார். இப்போ ராஜராஜ சோழன்லாம் வந்து என்ன சொல்லுவோம், வரலாறுல தானே நம்ம படிக்கிறோம். அதனால் வரலாறுன்னு வந்துன்னா அது வந்து ராசமாணிக்கனார்னு வச்சுக்கோங்க. ராஜமாணிக்கனார், ராச அப்படிங்கிறது ராஜராஜ சோழன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வரலாறு பண்பாடு அப்படின்னு வந்துன்னா அது ரா ரா ராசமாணிக்கனார். நாகரிகம் பண்பாடு அப்படின்னா தட்சிணாமூர்த்தி. செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் அப்படின்னா கா ரத்தனம். கா ரத்தனம் சிவப்பு பறவை, செவ்வியல் சிவப்பு பறவை அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பறவைகள் பார்த்தோன்னா ரத்தனம். செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் அப்படிங்கிறது ரத்தனம். ரத்தனம் எப்படின்னு வச்சுக்கலாம்னா ரத்தம் வந்து எப்படி இருக்கும், சிவப்பாக தானே இருக்கும். அப்போ செவ்வியல் அப்படின்னா சிவப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரத்தம், ரத்தனம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் அப்படிங்கிறது கா ராஜன். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் அப்படிங்கிறது ராஜன். தமிழர் சால்பு சு வித்யானந்தன். தமிழர் சால்புங்கிறது சு வித்யானந்தன். திருக்குறளின் வேறு பெயர் தமிழ்மறை முதுமொழி பொருளுரை. திருக்குறளின் இது முக்கியமானது பார்த்துக்கோங்க. திருக்குறளின் வேறு பெயர் வந்து தமிழ்மறை பொ முதுமொழி முதுமொழி பொருளுரை. தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் திருக்குறள். திருவள்ளுவர் தேவனர், நாயனார், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபாங்கி, சென்னாபோதார், பெருநாவலர். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞான பிரகாசகர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதி முதல் உரை யார் எழுதினாங்க அப்படின்னா மணக்குடவர், மணக்குடர் உரை. திருக்குறள் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் பெற்றுள்ளது. ஏழு என்ற சொல் வந்து எட்டு குறட்பாக்களில் வருகிறது. கோடி அப்படிங்கிற சொல் வந்து ஏழு இடங்களில் வருது. ஏழுங்கிறது எட்டு குறட்பாக்களில் வருகிறது. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருக்குறள் இதுவரை நூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில், இது வந்து நியூ புக்கில் வந்து அப்படி இருக்குது, ஆனால் பழைய புக்கில் வந்து நூற்றி ஏழு மொழிகளில், கரெக்டாக கேட்டாங்கன்னா நூற்றி ஏழு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் யார் மொழிபெயர்த்தாங்க அப்படின்னா ஜியு போப் வந்து மொழிபெயர்த்திருப்பார், அப்படி தானே. லத்தீனில் வந்து வீரமா முனிவர் மொழிபெயர்த்திருப்பார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மொழிபெயர்த்தவங்க இருக்கிறாங்க. அடுத்து இலக்கணம். வல்லினம் மிகும் இடங்கள். மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் காசா தாப்பா. எங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு பார்க்குறோம். ஆ இ அப்படிங்கிற சுட்டெழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அந்த இந்த என்ற சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். ஏ என்ற வினா எழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். எந்த அப்படிங்கிற வினாச்சொல்லுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். இது நம்ம நார்மலாகவே அந்த லைனை போட்டு பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐ அப்படின்னா ரெண்டாம் வேற்றுமை, கு I all கு, ஐ ரெண்டாம் வேற்றுமை, கு நான்காம் வேற்றுமை, என ஆக என்ற சொல்லுறுப்புகளுக்கு பின்னாடி, அதற்கு இதற்கு எதற்கு, இனி தனி, மிக, எட்டு பத்து, ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், இங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரம் நிலைமொழியாக இருந்து புணரும் போது கேட்டு சென்றான், விட்டு சென்றான். வன்தொடர் குற்றியலுகரம் நிலைமொழியாக இருந்து புணரும் போது வரும். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணரும் போதும் இது வல்லினமிகும். ஆடச் சொன்னார், ஓடி போனார். ஆறாம் வேற்றுமை தொகை, திசை பெயர்கள், இருபெயரெட்டு பண்பு தொகை, இருபெயரெட்டு பண்பு தொகை மல்லிகைப்பூ, மாலை திங்கள், சித்திரை திங்கள், இந்த மாதிரி உவமை தொகையிலையும் வல்லினமிகும். தாமரை பாதம் உவமை தொகையில். அதே மாதிரி உரிச்சொற்களுக்கு பின்னாடி வல்லினமிகும். தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்து கனா கண்டேன். ஆகார எழுத்து வரும்போது தனி குற்றெழுத்துக்கு அடுத்து ஒரு ஆகார ஈற்று வந்துச்சுன்னா அதில் வல்லினமிகும். சில உருவகச் சொற்கள் வாழ்க்கை பந் வாழ்க்கை படகு, உலகப்பந்து, இந்த மாதிரி அதுலேயும் வந்து வல்லினமிகும். அதற்கு எப்படி நம்ம பிரிப்போம்? அதன் கூட்டல் கு. அதற்கு வந்து எப்படி பிரிப்போம்? அதன் கூட்டல் கு.